ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் விடியா திமுக அரசு. அதோட இன்றைய தினம் பல வரிகளை போட்டு இன்றைக்கு மக்கள் படாத பாடுபட்டு இருக்காங்க. வீட்டு வரி நகரத்தில் 100% உயர்ந்து போச்சு. 1000 ரூபா வீட்டு வரி கட்டிங்களா இப்போ 2000 ரூபா கட்டணும். கடைக்கு 1000 ரூபா வரி கட்டிங்களா இப்போ 2500 ரூபா கட்டணும். 150% உயர்ந்து போச்சு. எல்லாவற்றுக்கும் மேலாக கரண்ட் சார்ஜ் இன்றைக்கு 52% உயர்த்திட்டாங்க. 52% கரண்ட் பில் உயர்த்திட்டாங்க. ஆக இப்படி எல்லா வழியிலும் இந்த அரசாங்கம் இன்றைக்கு கரண்ட் பில் உயர்த்தாச்சு, வீட்டு வரி உயர்த்தாச்சு, குடிதண்ணீர் வரியும் உயர்த்திட்டாங்க. இப்படி எல்லா வரியும் உயர்த்திய ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டம். ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் ஆகின்ற பொழுது ஒரு பவுன் கொடுத்தோம், 50,000 25,000 கொடுத்தோம். பொறுக்க முடியாத திரு ஸ்டாலின் அதை ரத்து பண்ணிட்டார். அதே போல மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் மானிய விலையில் கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. இப்படி பல திட்டங்களை நிறுத்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதோட கிராமத்திலிருந்து நகரம் வரை அம்மா மினி கிளினிக்கு கொடுத்தோம். ஒவ்வொரு அம்மா மினி கிளினிக்கு ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர். ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியிலே அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்து அந்த ஏழை மக்களுக்கு நாங்க வைத்தியம் பண்ணோம். அது கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக 2000 அம்மா மினி கிளினிக்கை மூடிய அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதோட நம்முடைய குழந்தைகள் அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க என்பதற்காக அம்மா சிந்தனையிலே உதித்த அற்புதமான திட்டம், நம்முடைய அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். இன்றைக்கு அகில அளவில் உலக அளவில் ஒரு சிறந்த மாணவனாக, அறிவுபூர்வ மாணவனாக விஞ்ஞான கல்வி கொடுப்பதற்காக மடிக்கணினி லேப்டாப் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே 52 லட்சம் பேர் கொடுத்தோம், 52 லட்சம் பேர் கொடுத்தோம். அதுக்காக 7300 கோடி செலவழிச்சாங்க. இது அதிமுக சாதனை. இன்றைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை மாணவர்கள். அவர்கள் 12,000 ரூபாய் போட்டு லேப்டாப் வாங்க முடியாது. அப்படிப்பட்ட குழந்தைகள் சிறப்பான கல்வி கிடைக்க வேண்டும். அந்த நோக்கத்துக்கு தான் இந்த திட்டத்தை கொண்டாந்து அதையும் கைவிட்டுட்டாங்க. அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு இன்றைக்கு அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் எம்பிபிஎஸ் டாக்டரா படிச்சுட்டு இருக்கிறாங்க, பல் மருத்துவரா படிச்சுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் 2160 பேர் அரசு பள்ளியில் படித்த மாணவர் மாணவி இன்றைக்கு எம்பிபிஎஸ் கல்வி, எம்பிபிஎஸ் மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் சாதனை, இதுதான் ஏழை மக்களுக்கு கிடைக்கின்ற நன்மை. இது அதிமுக கட்சியினால தான் முடியும், அதிமுக அரசால தான் முடியும்.
அதோட 7.5% இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்த மாணவ மாணவி ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், கூலி தொழிலாளி, நெசவு தொழிலாளி, மூட்டை தூக்கும் தொழிலாளி, இப்படி தொழிலாளியுடைய குழந்தைகள் இந்த 7.5% உள் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்தாலும் மருத்துவ கல்வி கட்டணம் முடியவில்லை என்ற ஏக்க நிலை இருந்தபோது என்னுடைய கவனத்துக்கு வந்தவுடன் நான் சட்ட வல்லுநர்களை ஆலோசித்து உடனடியாக 7.5% உள் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்த அந்த மாணவர் அனைவருக்கும் அரசாங்கமே கல்வி கட்டணம் செலுத்தும். மருத்துவ கல்வி கட்டணம் எந்த ஆட்சியில் இருந்ததுங்க? பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளுக்காக அந்த கட்சியை துவக்கினார். இதே புரட்சி தலைவி அம்மா இந்த ஏழைகளுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து ஏழைகளை தூக்கிவிட்டார். இன்றைக்கு இந்தியாவிலே முதல் மாநிலம் என்று சொன்னால் அதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான். இன்றைக்கு இந்தியாவிலேயே கல்வியிலே முதல் மாநிலம். ஸ்டாலின் அவர்களே, நீங்க பல இடத்துல சொன்னீங்க, அண்ணா திமுக 10 ஆண்டு கால ஆட்சி இருண்டாட்சின்னு சொன்னீங்க. இதுவா இரண்டாட்சி? அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. அண்ணா திமுக ஆட்சியில ஒரே ஆண்டுல 11 மருத்துவக் கல்லூரி கொடுத்தோம். 11 மருத்துவக் கல்லூரி, 6 சட்ட கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, கால்நடை பூங்கா, கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், வேளாண்மை கல்லூரி, இப்படி என்று அதிகமான கல்லூரிகளை திறந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கடைக்கோட்டில் வசிக்கின்ற அந்த அடித்தட்டில் வாழ்கின்ற மாணவ மாணவி கூட குறைந்த கட்டணத்திலே உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி கொடுத்தோம். 2019-20 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது உயர்கல்வி படிப்பதிலே இந்தியாவிலே முதல் மாநிலம் ஸ்டாலின் அவர்களே. இந்த சாதனையெல்லாம் அண்ணா திமுக தான் சாரும். அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு துறைகளில் அகில இந்திய அளவில் நாங்க வந்து அந்த இன்றைக்கு பல்வேறு துறைகள் இருக்கு தமிழ்நாட்டில். எல்லா துறைகளிலுமே விருதுகளை பெற்ற ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். போக்குவரத்து துறையில விருது, மின்சார துறையில விருது, உள்ளாட்சி துறையிலே 140 விருதுகளை நாங்கள் பெற்றுக்கிறோம். வேளாண் துறையிலே கிறிஸ் கர்மான் என்ற உயர்ந்த விருதை பெற்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு மருத்துவத்துறையிலே உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து 4 ஆண்டு காலம் செய்து இந்தியாவிலே சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நீங்க திமுக அரசாங்கத்தில் கையோட போனா கையில்லாத வராங்க, மருத்துவமனைக்கு கையோட போனா கையில்லாத வராங்க, காலோட போனா காலில்லாத வராங்க, உயிரோட போனா இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? இதே அண்ணா திமுக ஆட்சியில 2 கையும் இல்லாத ஒருவர் என்னை வந்து பார்த்தார். ஐயா, எனக்கு 2 கையும் பொருத்த வேண்டாம். எப்படிப்பா பொருத்த முடியும்? 2 கை இல்லாத போது எப்படி பொருத்த வேணும்? இல்ல மருத்துவர் கேட்டேன், நீங்க ரெக்கமெண்ட் பண்ணா இன்னைக்கு டாக்டர்லாம் எனக்கு 2 கையும் பொருத்துறேன்னாங்க. சரி, நான் உடனே நம்முடைய நம்முடைய ஹெல்த் மினிஸ்டர் வர விஜயபாஸ்கர் அழைச்சி, ஏப்பா ரெண்டு கை இல்லாத இருக்கிறார், இவர் கை பொருத்த முடியுமான்னு. சரி, நான் டாக்டர் குழுவை அணுகி சொல்கிறேன்னு சொல்லி டாக்டர் குழுவெல்லாம் அணுகி, அண்ணா இறந்தவர் உடலில் இருந்து ரெண்டு கையை எடுத்து இந்த கையில் அவருக்கு பொருத்தி பார்க்கலான்னார். ஒரு டாக்டர் டீமே போட்டு ஒரு இறந்தவர் உடலில் இருந்து ரெண்டு கையை எடுத்து இவருக்கு பொருத்தி அழகா பந்து விளையாடுறார். இன்னைக்கு அவர் திருமணமாச்சு. கை இல்லாதவருக்கு கை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே, எங்களுடைய ஆட்சி இரண்டு ஆட்சி. உங்களால் ஒரு சாதனை சொல்ல முடியுமா? ஆக அதிமுக ஆட்சி தான் ஒரு பொற்கால ஆட்சி என்று சொல்வதற்கு இதுதான் காரணம். இன்றைக்கு கல்வியிலும் சிறந்து விளங்குகிறது, அதே மருத்துவத்துறையிலும் சிறந்து விளங்குகின்றது. இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஸ்டாலின் அவர்களே. அதோட நிறைய திட்டங்கள் கடலூர் மட்டும் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். நம்முடைய சட்டமன்றத்தில் மரியாதைக்குரிய முன்னாள் கல்வி அமைச்சராக இருந்தவர் எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சி அவர்களுக்கு இன்றைக்கு முழு திருவுருவப்படத்தை நாங்கள் சட்டமன்றத்தில் திறந்தோம். அவருக்கு இந்த விழுப்புரத்தில் நினைவு மன்றத்தை கட்டி நாங்களே நேரடியாக வந்து திறந்து வச்சிருக்கிறோம். சார், கடலூர்ல இந்த மாவட்டம் தான் கடலூர். கடலூர் மாவட்டத்தில் இங்கேயே அதற்கு இடம் தேர்வு செஞ்சு அற்புதமான நினைவு மன்றத்தை கட்டி நாங்களே வந்து திறந்து வச்சிருக்கிறோம். புதிய மாவட்ட ஆட்சியகம் கட்டி கொடுத்துருக்கிறோம். கடலூர் டவுனில் 21 கோடியில் உயர்மட்ட பாலம், கடலூர் போக்குவரத்து நெரிசலை குறைக்க ஜவான்ஸ் பவன் புறவழிச்சாலை, 143 கோடியில் கடலூர் பாதாள சாக்கடை திட்டம், கடலூர் நகர மக்களுக்கு 230 கோடியில் கொள்ளிடம் ஆற்று குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டது. கடலூர் துறைமுகம் 150 கோடியில் மேம்படுத்தப்பட்டு கரைகள் பலப்படுத்தப்பட்டு முடிக்கப்பட்டு விடியா திமுக ஆட்சி 3 ஆண்டுகளை பயன்பாட்டுக்கு கொண்டாந்து முடக்கி வச்சிருக்கிறாங்க. கடலூர் தாளங்குட கிராமத்தில் 13 கோடியில் தூண்டில் வளைவு, வெள்ள நீர் கடலில் கலக்கும் வகையில் 450 கோடி மதிப்புள்ள ஆதனூர் குமாரமலை கதவணை அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்டது. பண்ருட்டி காட்டான்குடி குப்பத்தில் முந்திரி ஏற்றுமதி மண்டலம் 17 கோடி ரூபாயில செயல்படுத்தப்பட்டுள்ளது. குடிமராமத்து திட்டங்களை 29 கோடி கொடுத்தோம். இன்றைக்கு ஏரி, குளம், குட்டை எல்லாம் தூர்வாரி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கடலூர் அரசு மருத்துவமனை 17 கோடியில மகப்பேறு மருத்துவமனை அமைக்கப்பட்டது. கீழ்பரமநாட்டில் ஏற்படும் வெள்ளச்சேதத்தை தடுக்க அருவாள்மூக்கு பகுதியில் 60 கோடியில தடுப்பணை கட்டும் பணி மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்படி பல திட்டங்களை அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் சிவக்கொழுந்து அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களித்து வெற்றி செய்ய வேண்டும். இரவென்றும் பகலென்றும் மாறாமல் வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்து சிந்தாமல் சிதறாமல் அனைத்து வாக்குகளும் கொட்டு முரசுக்கு விலக நீங்கள் பாடுபட வேண்டும் என்று கேட்டு.